ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், மார்க்கெட்டிங் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஹாய் ஹலோ welcome guys, நான் உங்கள் RR TRADERS Anbarasan, Pondicherry. All of you good morning. Cup சாம்பிராணி மேக் பண்ணுறதை பார்த்தாச்சு, மேனுஃபேக்சரிங் பண்ணுறதை பார்த்தாச்சு, என்ன என்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணணும் அதுவும் பார்த்தாச்சு. இப்போ வந்தவங்களுக்கு நம்மக்கிட்ட லைவாக வந்தவங்களுக்கு மார்க்கெட்டிங் எப்படி பண்ணணும் அதையும் நம்ம சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ எதுக்காக இதை சொல்கிறோன்னா, மார்க்கெட்டிங் சில பேர் எப்படி பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. ஏன்னா பிகினர்ஸ்க்கு எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அது போக போக சரியாயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரெக்வஸ்ட். ஏன்னா இது எதுக்காக நான் அந்த ரெக்வஸ்ட் வைக்கிறேன்னா, பிகினர்ஸ் எல்லாரும் ஸ்டார்ட் பண்றவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா மிஷின்ஸை வாங்கிடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 20 பேருக்கு மேலே வந்திருப்பாங்க. அவங்க வந்தவங்க எல்லாருமே சரி மிஷின்ஸ் வாங்கிட்டாங்க. ஹைட்ராலிக் மிஷின் வாங்கியிருக்கேன், மேனுவல் மிஷின் வாங்கியிருக்கேன்னு சொல்றாங்க. அடுத்தடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணுன்றது தெரியல. அதனால தான் சொல்றேன், நீங்க என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பிராண்டுன்னு சொல்லல, இது எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன். இது